நிச்சயம் பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறார். ஏனென்றால் இது எந்த கதாசிரியர்களையும் எந்த கவித்துவமான வரிகளையும் தழுவியது அல்ல என்பதற்கு உதாரணம் இந்த நிகழ்வு மட்டுமே. அது மட்டுமல்லாது எஸ் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க, உலகின் சிறந்த நூறு சிறுகதைகள் அப்படின்னு சொல்லி. அவருடைய பார்வைக்கு இந்த லட்சுமி வந்தால் சென்றால் அவரின் அடுத்த தொகுப்பில் இந்த லட்சுமி வந்தால் நூலும் இடம்பெறும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. கடைசியா ஒன்னே ஒண்ணுதான், இன்று பிறந்த நாள் காணும் நமது செந்தாமரை அவர்களை பாருள்ள காலம் வரை பைந்தமிழாய் நீடூழி வாழ்க என்று வாழ்த்து கூறி உங்கள் கரகோஷத்தின் வழியாக நானும் அவர்களுக்கு வாழ்த்துக்களை கூறி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
மேடையிலும் அவையிலும் வீற்றிருக்கும் ஆன்றோர் பெருமக்கள், சான்றோர் பெருமக்கள் அனைவருக்கும் காலை வணக்கம்னு சொல்லும் போது வந்து அமர்ந்தீங்க. இப்ப மதிய வணக்கம்னு சொல்ற இடத்துல இருக்கோம். மாலை வணக்கத்துக்கு முன்னாடி முடிச்சுக்கலாம். ஏன்னா நான் வந்து ஆக்சுவலா வந்து சத்தியமங்கலம் நிகழ்ச்சி நடக்கிறது கோபிச்செட்டிப்பாளையம், அதனால பேசுறதெல்லாம் பேசிட்டாங்க. சத்தியமங்கலத்திலேருந்து வந்திருந்து முத்தமிழ் சங்கத்தோட தலைவர் மற்றும் செயலாளர் வந்திருந்து ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு வாழ்த்துரை சொல்லலைன்னா முறையா இருக்காதுன்னு அவர் கேட்டோன்னே தான் சரின்னு விட்டுட்டேன். ஆஸ் பர் புரோட்டோகாலில் நான் வாழ்த்துறையோ பேசுறதோ இது இல்லை. அப்பா காவல்துறை, சகோதரர் வனத்துறை, எழுத்துத்துறையில வந்து முத்திரை பதித்திருக்கும் செந்தாமரை.
தமிழ்துறை.
ஏன்னா சத்தியமங்கலத்தை ஏன் நடத்துறேன்னு கேட்டபோது ஒரே வார்த்தையை சொன்னாங்க, கொண்டு வந்தால் தந்தை, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய், சீர் கொண்டு வந்தால் சகோதரி, கொலையும் செய்வாள் பத்தினி, உயிர் காப்பான் தோழன். எனக்கு நண்பர்கள் இருக்கிறது கோபியில தான். அதனால கோபிச்செட்டிப்பாளையத்துல என்னோட படித்த நண்பர்கள் ஆஸ் பர் புரோட்டோகால் நான் ரோட்டரியோட வந்து போஸ்டிங் இருந்திருக்கேன். வைஸ்மன்ல என்னோட அனுப்பு இருந்திருக்காரு, விக்யநாராயணன் லயன்ஸ் கிளப் சார்பா. இதுல வந்து எங்க புத்தக திருவிழான்னா இதுல கிளப்ல வரதே இல்லையே அப்படின்னோடனே நட்புக்கோசரம் இது ஒரு ப்ராஜெக்டா எடுத்து நாங்க செய்யறோம்னு என்னுடைய காலையிலேயே சொன்ன என்னுடைய நண்பர் யக்ஞநாராயணன். ஏன்னா குமணன் பேசினதுக்கு அப்புறம் பேசுறதுக்கே வாய்ப்பு இல்லை. முதல் பேசுறோம் பேசிட்டு போயிடுவாங்க, அப்புறம் நாங்கெல்லாம் வந்து என்ன பேசுறது?
முடிக்குமா?
ரெண்டாவது எங்களுக்கெல்லாம் மேடை எப்ப பாரு பேசுறதா வழக்கம். கவிதை நடையில சகோதரி சென்னையிலிருந்து வந்து சர்க்கரையா பேசிட்டு போயிட்டாரு என்னோட நண்பர் டாக்டர் திருநாவுக்கரசர். வரவேற்பு ஆஸ் யூஸ்வல் வரவேற்பு உரை நண்பர் அனூப்பு. அந்த மாதிரி எல்லாரும் அவங்களோட பங்கு எடுத்துட்டாங்க. சரி, சத்தியமங்கலத்திலேருந்து வந்து எங்களோட பங்களிப்பும் இருக்கும் இல்லையா? அதனால அவங்களுக்கு இந்த வாய்ப்பளித்து புத்தகத்தை வெளியிட வைத்த அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்து, பிறந்த நாளுக்கு அவங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து, இதே போன்று நிறைய புத்தகங்கள் எழுதி வாசிப்பு திறனை அடுத்த தலைமுறைக்கு நிறைய கொண்டு செல்லணும், நிறைய புத்தகங்கள் எழுதி படிக்க வைக்கணுங்கிறதுக்கு எழுத்தாளர்கள் ஒரு வாய்ப்பு தெரிவித்து, எனக்கு இந்த வாய்ப்பு என்ன என்னோட பரமேஸ்வரன் தான். ஏன்னா அறிமுகப்படுத்திக்கிறேன், எழுத்தாளர் லாசா ராமா அவர்களோட பேத்தி தான் என்னோட மனைவி. அதனால வந்து ஒரு எழுத்து குடும்பத்திலே வந்ததுனால என்னோட திருமணத்துக்கெல்லாம் பாலகுமாரன் ஜெயம் எல்லாரும் வந்திருக்காங்க. அந்த தொடர்புல இன்னும் சத்தியமாக நிறைய புத்தகங்களோட பயந்துட்டு இருக்கிற ஒரு வாய்ப்பு எனக்கும் கிடைத்து, எனக்கும் இந்த வாய்ப்பு நடத்தி கொடுத்த நண்பர்களுக்கும் என்னுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வாய்ப்பு கூறி, யாராவது பேர் விடுபட்டிருந்தால் அவர்களுக்கும் நன்றி கூறி வாய்ப்பு விடை கூறி நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தேடிச்சோரினில் நின்று பல சின்னஞ்சிறுகதைகள் பேசி நரை கூடி கிள பருவமெய்தி கொடுங்கூச்சிக்கிரையென பாயும் பல வேடிக்கை மனிதனைப் போல் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியின் கவிதைகளை வணங்கி எனது பள்ளி தோழி செந்தாமரை பற்றி சிறு விஷயங்கள். செந்தாமரை பற்றி சொல்லணும் அப்படின்னா எனக்கு உண்மையாவே இந்த மேடை ரொம்ப பிரமிப்பா இருக்கு. இந்த நாட்கள்ல பாத்தீங்கன்னா எங்களோட தமிழ் பேரவை நிகழ்ச்சி மற்ற நிகழ்ச்சிகள் எல்லாம் என்னோட உட்கார்ந்து இருந்து வேலையும் பார்த்தோம். அந்த இடத்துல பார்த்தாங்கன்னா பத்து வார்த்தை பேசுவாங்க. இப்படியெல்லாம் சொல்லி சொல்லி கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்களோட நிறைய கவிதைகள் வந்து எங்களோட குழுவுல வந்து வருது. என்னடா அது நம்ம செந்தாமரையா இவங்க இப்படியெல்லாம் இருந்தவங்க இப்படி கவிதை எழுத ஆரம்பிச்சுட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் அலைபேசியில தொடர்பு கொண்டு பேசுறேன். அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது அவங்க நேரா இந்த இடத்துல இப்படி சொல்லி சொல்லிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மை உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா எனக்கு செந்தாமரைய இந்த மேடையில வச்சு பேச பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பாகவும் உடல் சிலிர்த்து போயிருச்சு. எனக்கு அவருடைய புத்தக வெளியீடு இன்னைக்கு நடக்குது அப்படின்னா என்னால நம்பவே முடியல. தொண்ணூத்தி ரெண்டுலயும் தொண்ணூத்தி மூணுலயும் பார்த்த நம்ம செந்தாமரையா இன்னைக்கு இப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னோட படிச்ச கல்லூரி மாணவர்களுக்கு எல்லாமே தெரியும்.
அன்னை தமிழுக்கும் அவையோருக்கும் எனது கனிவான வணக்கத்தினையும் கூடவே நன்றியினையும் கூறிக்கொள்கிறேன். ஒரு எழுத்தாளராக ஒரு பிறந்த ஊரிலே என்னுடைய ஆரம்ப கல்வியை கற்று என்னுடைய கோபி கலைக்கல்லூரியிலே எனது கல்லூரி இறுதியாண்டையும் முடித்த அதே ஊரிலே ஒரு முப்பது இருபத்தி ஒன்பது வருடங்கள் கழித்து இங்கு எனக்கான ஒரு அடையாளத்தை ஏற்படுத்தியது எனக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. இதற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் நான் நன்றியினை கூறிக்கொள்கிறேன்.
இதற்கு இல்லை என்றால் நான் இந்த இடத்திலே இல்லை. அவ்வாறு என்னை மிகவும் எனது கணவர் இலக்கியம் சார்ந்து தமிழ் சார்ந்து என்னை எதுவும் தடை போட்டதில்லை. எனது மகனும் மகளும் கூடவே நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. நான் இந்த இடத்திற்கு வருவதற்கு பல போராட்டங்களை கடந்துதான் இந்த இடத்திற்கு வந்திருக்கேன். எனக்கும் ஏதாவது ஒரு அடையாளம் ஏற்படுத்துவான கல்லூரி எங்களுடைய கல்லூரி, எங்களுடைய துறை தலைவர் திரு செல்லப்பன் ஐயா அவர்கள், அவர்கள் தான் இப்பொழுது கல்லூரியிலும் பெரிய பொறுப்பில் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு டிபார்ட்மெண்ட்ல படிச்சுட்டு நண்பர்கள் இருக்காங்க. அது வந்து தமிழாக வந்தது. அந்த மாதிரி உலகம் நாடுகள் அனைத்திலும் தாமரை என்றால் எனக்கான ஒரு தனி இடம் பெற்றுக் கொடுத்தது என்ன அப்படின்னா இந்த தமிழ் தான். அதே தமிழ் தான் நான் பிறந்த ஊர்ல உங்க அனைவருக்குமே என்னை பற்றி எதுவுமே தெரியாது. என்னோட கணவருக்கே இன்னைக்கு தான் தெரியும் நிறைய விஷயங்கள். அந்த மாதிரி என்னை அடையாளப்படுத்தியது அப்படின்னா இந்த தமிழ் தான். அந்த தமிழுக்கு, தாய் தமிழுக்கு தான் நான் நன்றியை உரித்தாக்குகிறேன். அந்த தமிழ் வழியில நான் படித்ததும் தமிழ் புத்தகங்கள், தமிழ் புத்தகங்கள் அப்படின்னா பிறந்தது எனக்கு ஒரு நினைவு தெரிஞ்சதுலேருந்தே என்னுடைய அப்பா வந்து செய்தித்தாள் வீட்டில் வாங்கி போடுவாங்க. அந்த செய்தித்தாளை படித்து தான் நாங்கள் எல்லாருமே வளர்ந்தோம். அண்ணா நாங்கள்லாம் அந்த முதல் தலைப்பிலிருந்து கடைசி வரைக்கும் அதில் என்னென்ன இருக்கோ எல்லாமே நாங்கள் படிப்போம். அந்த கன்னித்தீவு முதற்கொண்டு சாணக்கியர் சொல், ஆண்டியார் பாடுகிறார், என்னென்ன விளம்பரம் என்னென்ன இருக்கோ அத்தனையும் நாங்கள் படிப்போம். அதில் இந்த வார இதழ் வரும், அந்த வெள்ளிக்கிழமை சிறுவர் மலர் வரும், ஞாயிற்றுக்கிழமை வந்து வார மலர் வரும். அதுலேயும் எல்லாமே படிப்போம். குறுக்கெழுத்து என்னென்ன இருக்கோ. அம்மா வந்து புத்தகங்கள் படிப்பாங்க. அப்போல்லாம் அவங்களுக்கு பொழுதுபோக்கு அதுதான். நாங்கள் ஒரு காவலர் குடியிருப்பில் இருக்கிறதுனால அனைத்து இல்லத்தரசிகளும் போட்டி போட்டு வாரம் வாரம் வீட்டுக்கே புத்தகங்கள் வரும். அப்படி படிச்சதுதான் நிறைய மாலைமதி, ராணி புத்தகம், ராணி முத்து, அதுக்கப்புறம் காமிக்ஸ் கதைகள் எங்கள் அண்ணா படிப்பாங்க. அந்த காமிக்ஸ் கதைகளும் படிப்போம். பூந்தளிர், அம்புலி மாமா, அந்த மாதிரி நிறைய புத்தகங்கள் படிப்போம். தொடர் கதைகள் படிப்போம். கல்கி சாண்டில்யன், அந்த மாதிரி ராஜேஷ்குமாருடைய கதைகள் ரொம்ப படிப்போம். தொடர் எல்லாமே, நாவல்கள் படிப்போம். என்னென்ன வருதோ எல்லாமே அண்ணா வாங்கிட்டு இலக்கணம் சார்ந்து இன்னிசை வெண்பா, ஆசிரியப்பா, அந்த மாதிரி நேரிசை ஆசிரியப்பா, அந்த மாதிரியான கவிதைகள் எழுதுறதுல அவங்க மிகச்சிறந்தவர்கள். அதே மாதிரி செங்கோடனை அவர்கள் வந்திருக்காங்க. என்னுடைய அழைப்பு பாயிரம் இன்றே பணுவல் இல்லை, வாசிப்பு இல்லையே படைப்புகள் இல்லை. இன்றைய வாசிப்பினை தியாக பூமியும் அலை ஓசையும் கள்ளிக்காட்டு இதிகாசமும் ஏனோ இன்னும் மனதில் நிற்கிறது. பெரிதாக புத்தகங்கள் வாசிக்கவில்லை இவ்வளவு. ஆயினும் என்றோ போட்ட விதை நல்விதையாகி பூமியை பிளந்து விருட்சமாகி போனது போல இதோ எனக்கும் பாதை வகுத்தது கவி புனையவும் நான் எழுதவும். புத்தகம் என்பது புத்தாக்கம், புது அகம், புது செலவு, புது வரவு, புது உலகு, புது வளர்ச்சி, புது உணர்வுகள், புது முன்னேற்றங்கள். இன்று புத்தகம் வாசிப்பவன் நாளைய படைப்பாளன் ஆகினான். இதை வந்து ஒவ்வொரு படைப்பாளரும் நடத்தையே அப்படி என்று சத்தியமங்கலத்தில் வைக்கலாம் என்று நினைத்த பொழுது எனக்கு அண்ணாவும் பணிசூழல் காரணமாக, அப்பாவும் வயோதிகம் காரணமாக பல பேருக்கு உதவி செய்த என் அப்பா இதே கோபிச்செட்டிப்பாளையத்தில் பல உறவினர்கள் நண்பர்களுக்கு இதே சீதா கல்யாண மண்டபத்தை புத்தகம் புக் பண்ணி கொடுப்பாங்க. அப்பா தான் எல்லாரும் அப்பாவை தான் தேடி வருவாங்க, எனக்கு மண்டபம் வேணும் அப்படின்னு. அந்த மாதிரி அப்பா இங்கே பணிபுரிஞ்சதுனால அவருக்கும் இந்த நம்மளுடைய மண்டபத்தினுடைய நிறுவனரோட நல்ல ஒரு பழக்கம், அவரோட நேர்மையான பணியின் காரணமாக, குணத்தின் காரணமாக அப்பா நிறைய பேருக்கு இந்த மண்டபத்தை வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனால் அப்பாவுக்கே தெரியாது, இதே மண்டபத்தில் எனது நண்பர் மூலமாக இந்த லைன் பிரஸ்டீஜ் கிளப் மூலமாக இதே மண்டபத்தில் என்னுடைய உறவினர்கள் எல்லாம் வந்திருக்காங்க. என்னுடைய என்னோட திருமணம் தவிர அனைவருமே இந்த இதில் தான் எல்லாருக்குமே நிறைய நிகழ்ச்சிகள் நடந்திருக்கு. அந்த மாதிரி வந்த ஒரு குழந்தையா ஆனால் இரவுல தான் நிறைய நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த அரங்கம் முதற்கொண்டு அந்த நம்பர் தான் புக் ஆகிட்டு இடமே இல்லைங்கிற சமயத்துல தான் இந்த மண்டபம் கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு அரங்கு அஞ்சாம் நம்பர் ஆகும் கடைசியில் இருக்குமே அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிடைச்சா கூட போதும், நிகழ்ச்சிகள் நடக்கும். அந்த வெளியே அந்த வராண்டா முழுவதும் உறவினர்கள் சூழ அவ்வளோ ஒரு இன்பமான ஒரு நினைவை வந்து இன்னைக்கு திருப்பியும் நினைவு கூர்ந்தது. இந்த ஒரு மண்டபத்தை எனக்கு அமைத்து கொடுத்த நமது நாராயணன் மூலமா அவர் ஒருத்தர் எனக்கு ரெண்டு நிகழ்ச்சிக்கும் அரிமாசத்துக்கும் நடுவில் அவர் ஒருத்தர் தான் அனைத்து நிகழ்ச்சியும் சிறப்பாக எந்த விதமான இடையூறுமின்றி இடர்பாடுகளின்றி மிகவும் சிறப்பாக நமது கோபி பிரஸ்டீஜ் அரசு ஐயா அவர்களுக்கும்.